நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரப்போற டெட் எக்ஸாம், இதற்காக நம்ம தமிழ் வகுப்புகளை பார்த்துட்டு வரோம். ஆல்ரெடி ஆறாம் வகுப்புல முதல் பருவத்துக்கான இலக்கண வகுப்புகள் முழுமையாக பார்த்துருந்தோம். கடந்த டெட் தேர்வை பார்த்துருப்போம். எல்லாமே அவங்க சிலபஸில் கொடுத்த இலக்கண பகுதியிலிருந்து தான் கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்காக நம்ம என்ன பண்ண போகிறோம், முழு மூச்சோட இருக்கிற இலக்கண பகுதிகளை ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற இலக்கண பகுதிகளை முடிக்கப்படும். ஓகேங்களா, முடிக்க போகிறோம். முதல்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் பருவம். ஆல்ரெடி முதல் பருவத்தை முடிச்சிட்டோம். இப்போ இரண்டாம் பருவத்தில் ஒரு மூன்று தலைப்புகளை பார்க்க போகிறோம். ஒன்று இணை எழுத்துக்கள், இன்னொன்று சுட்டு எழுத்துக்கள், அடுத்ததா வினா எழுத்துக்கள். இந்த மூன்று தலைப்புகளையும் டீட்டெயில்டாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா, இணை எழுத்துக்கள் இந்த தலைப்பை படிக்கும் போதே நிறைய பேருக்கு தோணி இருக்கலாம், அப்போ இணையா ஏதோ ஒரு எழுத்து, ஒரு எழுத்துக்கு இணை எழுத்தா இருக்கும் அப்படின்ற தாட்டு வரலாம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. சில எழுத்துக்களுக்கு ஓகேங்களா, ஒலிக்கிற முயற்சி மூலியமாகவும் பிறக்கிற இடம் மூலியமாகவும் சில ஒற்றுமை உண்டு. அவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதற்கு என்ன சொல்றாங்க பாருங்க, ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்களும் இணை எழுத்துக்கள் ஆகும். பாருங்க, கசட தபர, நம்ம வல்லின எழுத்து சொல்லுவாங்களா, கசட தபர, ஓகேங்களா, வல்லின எழுத்து. அதுக்கே மெல்லின எழுத்து என்ன சொல்லுவோம், என்னென்ன நம்மன, என்னென்ன நம்மன. இப்ப பாருங்க, இந்த ஆறு வல்லின எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தோம்னா இணை எழுத்துக்கள். அப்போ இக்குக்கு இங்கு இணை எழுத்து, இச்சுக்கு இன்னு இணை எழுத்து, அப்போ இன்னுக்கு இத்து இணை எழுத்து. இப்படி இந்த வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா இணை எழுத்துக்கள். ஓகேங்களா, இதுதான் என்னன்னா இணை எழுத்துக்கள். சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். ஒரு சொல்லுல மெல்லின எழுத்து இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு பக்கத்துல அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, திங்கள் இந்த சொல்ல எடுத்துப்போம். இதுல பாருங்க என்ன எழுத்து இருக்கு, இங்கு இருக்கு. இங்குன்றது என்ன எழுத்து, மெல்லின எழுத்து. அப்போ இந்த மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல கா வந்திருக்கு. கா என்பது வல்லின எழுத்து. ஸோ மெல்லின எழுத்துக்கு பக்கத்துல வல்லின எழுத்து தான் வரும். அதே மாதிரி அடுத்து பாருங்க, மண்டபம் இது எடுத்துப்போம். இன் என்பது என்னன்னா மெல்லின எழுத்து. அப்போ இதற்கு பக்கத்துல டா அப்படின்ற வல்லின எழுத்து வந்திருக்கு. இது வல்லினம், இது மெல்லினம். சரிங்களா, அப்போ என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய டேஷ் எழுத்து வரும் அப்படின்னு கூட கேள்வி வரலாம். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொற்கள்ல மெல்லின மெய்யெழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின மெய்யெழுத்து தான் வரும். ஓகேங்களா, அதற்கு பதிலாக ஆப்ஷன்ல இடையின எழுத்து, மெய் எழுத்து, சுட்டு எழுத்து இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ண கொடுப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். மெல்லின மெய் எழுத்து வந்தா பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். சரிங்களா, அதுதான் இக்கு இங்கு இச்சு இச்சு, இன்னு, இட்டு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இன்னு, இரு. ஓகேங்களா? இதெல்லாம் இணை எழுத்துக்கள். அப்போ இந்த சொற்கள் எல்லாமே இணை எழுத்துக்கள் அமைந்துள்ள சொற்கள். இதுல இணை எழுத்து இணை எழுத்து அமையாத சொல் எது அப்படின்னு கூட ஆப்ஷன்ல கேட்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்ப திங்கள், மஞ்சள், மண்டபம் இதை கொடுத்துட்டு இணை எழுத்து இல்லாத ஒரு சொல். ஓகேங்களா? இணை எழுத்து இல்லாத ஒரு சொல். ஓகேங்களா? பல் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ பாக்கு இல்லை இணை எழுத்தா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை. ஓகேங்களா? இப்புக்கு இணை எழுத்து என்ன? இம்மு தான். சரிங்களா? சரிங்களா? அல்லது மாலை ஏதாச்சும் வரலாம். ஆனா பல் அப்படின்னு ஒரு சொல்லு கொடுக்குறாங்கன்னா இதுல இணை எழுத்து இல்லாத பொருந்தாத சொல் எது அப்படின்னு கூட ஆப்ஷன்ல கொடுத்துட்டு கேட்கலாம். ஸோ எப்படி கொடுத்தாலும் நம்ம விடையளிக்க தயாரா இருக்கும். அப்போ கான்செப்டை நல்லா புரிஞ்சுக்கணும். இணை எழுத்துனா என்ன? பிறக்கும் இடம், ஒலிக்கும் முயற்சி. இதன் மூலியமாக சில எழுத்துக்களுக்கு ஒற்றுமை இருக்கும். அப்படி இருக்கிற எழுத்துக்களை தான் இணை எழுத்துக்கள்னு சொல்றோம். அப்படி இருக்கிற எழுத்துக்கள் என்னென்னா வல்லினத்துக்கு மெல்லினம் என்பது இணை எழுத்துக்கள். வல்லினம் கசட தபர, மெல்லினம் ஞ நம்மன. ஓகேங்களா? இந்த எழுத்துக்கள் எல்லாமே பெரும்பாலும் ஒரு சொல்லுல பக்கத்துல மெல்லின எழுத்து இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு வல்லின எழுத்து தான் இருக்கும். அல்லது வல்லின எழுத்து இருக்குன்னா அதுக்கு பக்கத்துல ஒரு மெல்லின எழுத்து தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் என்னன்னா இணை எழுத்து கான்செப்ட். அடுத்ததா இடையினம் ஒரு எழுத்துக்கள் இருக்கு. வல்லினம், மெல்லினம், இடையினம் எங்க போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாமே ஒரே இனம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. உயிர் எழுத்துக்களுக்கு வந்தோம்னா ஆக்கு ஆ இணை எழுத்து. ஓகேங்களா? ஒண்ணும் இல்ல, குறிலுக்கு நெடில், ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, ஊக்கு ஊ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல அவங்க கன்ஃபியூஸ் பண்றதே எங்கன்னா ஐ உடைய இணை எழுத்து என்ன, ஐ. ஓகேங்களா? நம்ம சொல்லி முடிக்கும் போது ஐ. ஓகேங்களா? லாஸ்ட்ல ஈன்னு முடியுதுங்களா? ஸோ ஐயோடைய இணை எழுத்து என்னன்னா ஈ. ஓகேங்களா? ஐயோட இணை எழுத்து என்ன? ஐ. ஓகேங்களா? லாஸ்ட்ல ஈல முடியுதுங்களா? ஸோ ஐயோட ஐயோட இணை எழுத்து என்னன்னா ஈ. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஔ லாஸ்ட்ல சவுண்டு பாருங்க, ஔ அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது ஊன்னு முடியுதுங்களா? ஸோ ஔவோடைய இணை எழுத்து ஊ. இது ரெண்டு மட்டும் தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும். மற்ற எல்லாமே ஆக்கு ஆ இணை எழுத்து எல்லாமே குறிலுக்கு நெடில். ஓகேங்களா? குறிலுக்கு நெடில். இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஐக்கு ஈ. ஏன்னா ஈ அப்படின்ற சவுண்ட்ல முடிகிறதால ஈ என்பது இணை எழுத்து. அவுக்கே ஊ அப்படின்னு முடிகிறதால ஊ என்பது இணை எழுத்து. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, மெய் எழுத்துக்களை போலவே உயிர்மெய் எழுத்துக்களிலும் இணை எழுத்துக்கள் உண்டு. லாஸ்ட் குரூப் ஃபோர்ல இந்த பேராகிராஃப்ல இருந்து கூட கேள்விகள் வந்திருந்தது. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள் ஆகும். ஆமாம், இப்பதான் நம்ம பார்த்தோம். உயிர் எழுத்துல குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும். சப்போஸ் ஆக்கு ஆ இணை எழுத்து, நெடிலுக்கு குறில், குறிலுக்கு பார்த்தோம்னா ஆ என்பது இணை எழுத்து. சரிங்களா? அப்போ குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துக்கள். எதுல? உயிர் எழுத்துக்கள்ல. குறில் இல்லாத எழுத்து. ஓகேங்களா? குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இப்போதான் நம்ம பார்த்தோம். ஐ ஈல முடியுதுங்களா? ஸோ ஐயோட இணை எழுத்து என்ன? ஈ. ஔ ஊல முடியுதுங்களா? அதற்கு இது இணை எழுத்து. சொல்லில் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஓகேங்களா? அளபடை அளபடையில மட்டும்தான் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வரும் அல்லது இடையில வரும், இறுதியில வரும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அதே தான் இங்கேயும் அளபடை கான்செப்ட் தான் வருது. அளபடையில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். பாருங்க, ஓ ஓதல், இது நெடில் எழுத்து, அதுக்கு பக்கத்துல குறில் எழுத்து வந்துருக்கு. ஓகேங்களா? எல்லா உயிரெழுத்து சேர்ந்து வராது. ஓகேங்களா? ஆனால் ஒரு கண்டிஷன்ல மட்டும் வரும். அது என்ன கண்டிஷன்? அளபடை. ஓகேங்களா? இணை எழுத்து அப்படின்ற கான்செப்ட் என்னன்னா வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து இணை எழுத்து. சரிங்களா? அதே மாதிரி உயிர் எழுத்துல எடுத்துனா குறிலுக்கு நெடில் என்பது இணை எழுத்து. இதுல ஐ என்பதற்கான இணை எழுத்து என்னன்னா ஈ. ஓகேங்களா? அவ்வுக்கு உ. அவ்வளவுதான் கான்செப்ட். அடுத்ததா உயிர் எழுத்து ஒரு சொல்ல சேர்ந்து வராது, ஆனால் ஒரு கண்டிஷன்ல மட்டும் வரும். அது என்ன கண்டிஷன் பார்த்தோம்னா அளபடை. சரிங்களா? ஓ ஓதல், தூவும், தழி. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், தமிழ் எழுத்துல ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இணை எழுத்து இல்லை. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் இணை எழுத்து இல்லை. இங்க இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அதனால இது எல்லாமே ஒரே இனம். ஓகேங்களா? இதற்கு இதுக்கு இதை இணை எழுத்து அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒரே இனத்தை சார்ந்தது. ஆனால் இந்த ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் என்னன்னு பார்த்தோம்னா இணை எழுத்து இல்லை. சரிங்களா? அப்படியே அடுத்து வந்தோம்னா அப்படியே பாருங்க, ஒரு பாடல் கொடுத்துட்டு இதுல இணை எழுத்து சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரீயா இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க இதை. அடுத்ததா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத சொல் எது? பாருங்க, இப்படி கூட கேள்விகள் வரலாம். நம்ம முன்னாடி பார்த்திருந்தோம் இணை எழுத்து இடம்பெறாத சொல் எதுன்னு. இங்க மெல்லினத்திற்கான இணை எழுத்து, அப்போ வல்லின எழுத்து இல்லாத சொல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மஞ்சள் கரெக்டா இருக்கு. வந்தான் டவுட்டா இருந்தா எழுதிக்கணும். கசட தபர ஞமன நமன. இப்போ பாருங்க, இஞ்சுக்கு சா கரெக்டா இருக்குங்களா? அடுத்ததா இன்னுக்கு இத்து கரெக்டா இருக்குங்களா? அடுத்ததா கண்ணில், இந்த இன்னுக்கு டா தான் இணை எழுத்து. ஆனா பாருங்க இன்னொரு நா பக்கத்துல வந்திருக்கு. ஸோ இது இணை எழுத்து இடம்பெறாத சொல். அடுத்தது பாருங்க இம்மு பா, அப்போ பாக்கு இம்மு இணை எழுத்து. அப்போ இதுவும் என்னன்னா சரியான இணை எழுத்து இருக்கு. இதுல இணை எழுத்து இல்லாத சொல் எது அப்படின்னு பார்த்தோம்னா கண்ணில் அப்படின்ற சொல். இதுல இன்னைக்கு இணை எழுத்து என்னன்னா டா வரணும். ஓகேங்களா? ஒருவேளை கண்ட அப்படின்னு இருந்துச்சுன்னா இது சரியான இணை எழுத்து இருக்கிற சொல். ஆனா கண்ணில் இருக்கிறதால இது தவறான, அதாவது இணை எழுத்து இடம்பெறாத சொல். அடுத்ததா தவறான சொல்லை வட்டமிடுக. கண்டான், வென்றான், நண்டு, வண்டு. இதுல இந்த ரா வரணுங்களா? இந்த ரா வரணும், வென்றான். சரிங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா இதுதான் தவறான சொல். அடுத்ததா பிழை நீக்கி எழுத சொல்லியிருக்காங்க. தென்றல், இங்க ரெண்டு சுழின்னு வரணும், இங்க மூணு சுழின்னு வரணும், இங்க நன்றிக்கு இந்த ரீ வரணும், இங்க மண்டபத்துக்கு மூணு சுழின்னு வரணும். சரிங்களா?
அடுத்ததா இணை எழுத்துக்கள் கான்செப்ட் ஓவர். ஓகேங்களா? தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம். இதன் மூலியமாக ஒரே மாதிரி சில எழுத்துக்களுக்கு ஒற்றுமை உண்டு. அப்படி இருக்கிற எழுத்துக்களை இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஆறு வல்லின எழுத்துக்கள் எழுத்துக்களுக்கு ஆறு மெல்லின எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். ஓகேங்களா? கசட தபருக்கு என்னென்ன நம்ம ஓகேங்களா? அதே மாதிரி இடையின எழுத்து எல்லாமே ஒரே இனம். ஓகேங்களா? இதற்கு இதுதான் இணை எழுத்து அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஒரே இனம். அடுத்ததா உயிர் எழுத்துக்கு வந்தோம்னா குறிலுக்கு நெடில் என்பது இணை எழுத்து, ஐக்கு ஈ என்பது இணை எழுத்து. ஏன்னா ஐ சவுண்டு லாஸ்ட்ல ஈல முடியறதால ஈ. அடுத்ததா ஔ ஊல முடியுதுங்களா? ஸோ இணை எழுத்து என்னன்னா உ. அடுத்ததா உயிரெழுத்துக்கள் ஒரு சொல்ல சேர்ந்து வராது. அப்படி சேர்ந்து வருதுன்னா அளபடை அப்படின்ற கண்டிஷன்ல மட்டும்தான் வரும். தமிழ் எழுத்துலேயே அதே மாதிரி இணை எழுத்து இல்லாத ஒரு எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா அது ஆயுத எழுத்து தான். சரிங்களா? அடுத்ததா இதை பார்த்தோம். அடுத்ததா முக்கியமான சுட்டு எழுத்து வினா எழுத்து. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் தான் இந்த சுட்டு எழுத்து வினா எழுத்து. இப்ப பாருங்க, அவன், அவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. ஓகேங்களா? அவன், அவள் நம்ம படிக்கும் போதே தெரியுது, ஏதோ ஒரு விஷயத்த இந்த சொற்கள் எல்லாமே சுட்டி காட்டுது அப்படின்றது தெரியுது. அப்படி சுட்டுவதற்கு அந்த சொல்லில் முதலில் அமைந்துள்ள ஆ, இ ஆகிய எழுத்துக்களே காரணம். பாருங்க, ஆ எடுத்துட்டா அவன், ஓகேங்களா? ஈ எடுத்துட்டா வல். அப்போ இந்த ஆ ஈ எடுத்துட்டோம்னா இந்த சொல்ல முழுமை பெறாது, பொருளும் நமக்கு விளங்காது. அதுவே ஆ ஈய சேர்த்து அதை எடுத்து எழுதணும்னா அந்த சொல் ஏதோ ஒரு விஷயத்த சுட்டி காட்டும். அதனால அந்த எழுத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆ இ ஆகிய எழுத்துக்களே காரணம். அதனால அந்த எழுத்துக்களை நம்ம சுட்டு எழுத்து அப்படின்னு சொல்லுவோம். இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டு எழுத்துக்கள் என்பர். ஆ ஈ தான் பார்த்தோம். ஊ அப்படின்னா ஒரு எழுத்தும் சுட்டு எழுத்து தான். ஓகேங்களா? இதற்கு முன்னாடி எக்ஸாம்பிள்ல ஆ ஈ மட்டும்தான் பார்த்தோம். அது மட்டும் அல்லாமல் ஊ என்பதும் சுட்டு எழுத்து தான். ஆனால் இன்று ஊ என்பதை தற்காலத்துல சுட்டாக பயன்படுத்துவது இல்லை. சுட்டு எழுத்துன்னு கேட்டா எத்தனை சுட்டு எழுத்துக்கள் இருக்கு தமிழ்லன்னு கேட்டோம்னா ஆ இ உ. அதுல தற்காலத்துல பயன்பாட்டில் இருக்கிற எழுத்து எதுனா இந்த ஆவும் ஈயும். ஊ என்பது தற்கால வழக்கில் பயன்படுத்தப்படுவதில்லை, சுட்டாக பயன்படுத்தப்படுவதில்லை. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, இந்த சுட்டை எப்படி பிரிக்கலாம்னா அகச்சுட்டு புறச்சுட்டு. சுட்டெழுத்தை நம்ம அகச்சுட்டு புறச்சுட்டுன்னு பிரிக்க போறோம். அகச்சுட்டு அப்படின்னா என்னன்னா இந்த சுட்டு எழுத்தை நீக்கிறோம். நீக்கிட்டா இந்த சொல் முழுமை பெறாது, பொருளும் தராது. ஓகேங்களா? அப்படி இருக்கிற ஏ சொற்களை தான் என்ன சொல்லுவோம்னா அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? பாருங்க, இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அகத்தே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு. அந்த சுட்டு எழுத்தை நீக்கிட்டோம்னா நம்ம இங்க பார்த்த மாதிரி தான் அவன் இவன், இதுல வன் வல் அப்படின்றதுதான் வருமே தவிர பொருள் முழுமை பெறாது. ஓகேங்களா? சொல்லும் முழுமை பெறாது, பொருளும் விளங்காது. அப்படி அந்த சுட்டு எழுத்தை நீக்கிட்டா பொருள் தரலன்னா அது அகச்சுட்டு.
அடுத்ததா புறச்சுட்டு பாருங்க. அவ்வானம், இம்மலை, இந்நூல் இந்த சொல்லெல்லாம் கவனிங்க. இதுல ஆ அப்படின்ற எழுத்தை நான் நீக்கிறேன், ஈ என்ற எழுத்தை நீக்கிறேன். இப்ப பாருங்க, வானம் அப்படின்னு பொருள் தர ஒரு சொல்லு எனக்கு கிடைக்குது, மலை அப்படின்ற பொருள் தர ஒரு சொல்லு கிடைக்குது, நூல் அப்படின்ற பொருள் தர ஒரு சொல்லு கிடைக்குது. அப்படி இந்த சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் எனக்கு ஒரு சொல் பொருள் தருதுன்னா அது புறச்சுட்டு சொல். ஓகேங்களா? நான் சுட்டு எழுத்தை நீக்கிறேன், நீக்கினா எனக்கு பொருள் தரல, வெறும் வன் வன் து து அப்படின்னு தான் வருதே தவிர பொருள் எதுவுமே தரல. அப்படி பொருள் தராதது அகச்சுட்டு. சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பொருள் தருவது புறச்சுட்டு. ஓகேங்களா? இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். இவ்வாறு சுட்டு எழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து சுட்ட பொருள் சுட்டு பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். ஓகேங்களா? சுட்டு எழுத்தை நீக்கிட்டு பொருள் தந்தா அது புறச்சுட்டு, சுட்டு எழுத்தை நீக்கி பொருள் தரலன்னா அது அகச்சுட்டு. சரிங்களா? அடுத்ததா பாருங்க, அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு டைப் இருக்கு. அண்மை சுட்டு, செய்மை சுட்டு. படிக்கும் போதே நமக்கு தெரியுது, அண்மைனா பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த சுட்டி காட்டுற சொற்கள் தான் என்னன்னா அண்மை சுட்டு சொற்கள். பாருங்க, இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இந்த சொற்கள் எல்லாம் என்னன்னா நம்ம பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு விஷயம் இங்க இருக்கு பாரு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த புத்தகம் இங்கே இருக்கிறது. ஓகேங்களா? இந்த புத்தகம் அங்கே இருக்கிறது. புத்தகம் அங்கே இருக்கிறதுனா வேற எங்கேயோ இருக்கிறதா அர்த்தம். அதுவே இங்கே இருக்கிறது அப்படின்னா பக்கத்துல எங்கேயோ இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? பக்கத்துல இருக்கிற ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறது என்னன்னா அண்மை சுட்டு. ஸோ இவன், இவர் சிம்பிளா சொன்னோம்னா ஈல வர சுட்டு எழுத்து ஓகேங்களா இருக்கிற சொல்லு எல்லாமே அண்மை சுட்டு. ஓகேங்களா? அண்மை சுட்டு எல்லாமே சொல்லு எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஈல ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? இங்கே, இவர், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இப்படி ஈல ஸ்டார்ட் ஆகிற சொற்கள் எல்லாமே அண்மை சுட்டு சொற்களாக இருக்கும். இச்சொற்கள் நம் அருகில் அண்மையில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது அண்மை சுட்டு எனப்படும். அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுனா ஈ. ஓகேங்களா? அண்மையில் இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுற வர எழுத்து எதுனா ஈ தான். ஓகேங்களா? அடுத்ததா சேய்மை சுட்டு. அவள், அவர், அது, அந்த புத்தகம், அந்த, ஓகேங்களா? இந்த மாதிரி சொற்கள் எல்லாமே பாருங்க. அவ்வீடு, அம்மரம், இது எல்லாமே என்னன்னா எங்கோ இருக்கிற ஒரு விஷயத்த குறிப்பிடுது. அதாவது செய்மையில தூரத்துல இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த குறிப்பிடுறதால இது செய்மை சுட்டு. சிம்பிளா சொல்ல போனோம்னா ஆள ஸ்டார்ட் ஆகுற ஏதோ ஒரு விஷயத்த சுட்டுது, அந்த சொல் ஆள ஸ்டார்ட் ஆகுதுன்னா அது செய்மை சுட்டு, தூரமா இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்த குறிப்பிடுது. ஓகேங்களா? இச்சொற்கள் தொலைவில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. எனவே இது செய்மை சுட்டு எனப்படும். செய்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுனா அண்மை பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வர சொல் எதுன்னு பார்த்தோம்னா அது என்னன்னு பார்த்தோம்னா அண்மை சுட்டு. அதுவே தூரமா இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வர்றது செய்மை சுட்டு. அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுனா பக்கத்திலே இருக்கிற விஷயத்தை சுட்டி காட்ட வர்றது ஈ. ஓகேங்களா? ஆக்கு ஈ, அண்மை சுட்டு ஆல ஸ்டார்ட் ஆகுதுங்களா? ஸோ அண்மை சுட்டுக்குரிய எழுத்து எதுனா ஈ. செய்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுனா ஆ. ஓகேங்களா? அங்கு, அவர், அது, அம்மரம், ஓகேங்களா, அவ்வீடு, இந்த மாதிரி வேறு எங்கேயோ இருக்கிற ஒரு விஷயத்த சுட்டி காட்டுறது செய்மை சுட்டு. அதாவது தூரத்துல இருக்கிறத சுட்டி காட்டுறது தான் செய்மை சுட்டு. அடுத்ததா அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டு எழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இப்பதான் நம்ம பார்த்தோம், அண்மை சுட்டு பக்கத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, அதை சுட்டி காட்டுறதுக்கு ஈ, அதாவது இவன், இவர், இது, ஓகேங்களா, இந்த புத்தகம் அப்படின்னு ஈல ஸ்டார்ட் ஆகிற சொல்ல நம்ம பார்த்துருந்தோம். ஈல ஸ்டார்ட் ஆகுறது என்ன? அண்மை சுட்டு. ஓகேங்களா? அதுவே சேய்மை சுட்டு எதில் ஸ்டார்ட் ஆகும்? ஆல ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? சேய்மை சுட்டு. இப்படி இது தூரத்துல இருக்கிறதும் சரி பக்கத்துல இருக்கிறதும் சரி, இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட தூரத்துல நடுவில் ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட அக்காலத்தில் ஊ அப்படின்ற சுட்டு எழுத்தை பயன்படுத்தி இருக்காங்க. சரிங்களா? உது, உவன் அப்படின்ற சொற்கெல்லாம் அக்காலத்துல பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்கால வாழ்க்கையில அக்காலத்தில் தொலைவில் உள்ளவற்றிற்கும் பக்கத்தில் உள்ளவற்றிற்கும். ஓகேங்களா? சிம்பிளா சொன்ன போனா நடுவுல, ஓகேங்களா, நடுவில் இருக்கிற ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட என்ன பயன்படுத்தப்பட்டிருக்குன்னா ஊ அப்படின்ற சுட்டு எழுத்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் சுட்டு எழுத்துனா ஏதோ ஒரு விஷயத்த சுட்டி காட்ட வர எழுத்துக்கள் சுட்டு எழுத்து. ஓகேங்களா? அதுல சுட்டு எழுத்துக்களை நீக்கிட்டா பொருள் தரலைன்னா அது அகச்சுட்டு, சுட்டு எழுத்தை நீக்கியும் பொருள் தந்தா அது புறச்சுட்டு. பக்கத்துல இருக்கிற விஷயத்த குறித்து வந்தா அது அண்மை சுட்டு, தூரத்துல இருக்கிற விஷயத்த குறித்து வந்தா அது புறச்சுட்டு, செய்மை சுட்டு. ஓகேங்களா? இந்த செய்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுன்னு பார்த்தோம்னா ஆ. ஓகேங்களா? அண்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுன்னு பார்த்தோம்னா இ. ஓகேங்களா? ஊ அப்படின்ற சுட்டு எழுத்து அக்காலத்துல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஊ என்பது என்னன்னா அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் நடுவில் ஏதோ ஒரு விஷயத்தை குறிப்பிட ஊ அப்படின்ற சுட்டு எழுத்தை பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா தற்போது அது வழக்கில் இல்லை. எக்ஸாம்பிள் உது, உவன். இது எதற்கான எடுத்துக்காட்டுன்னு கூட கேட்கலாம். எதற்கான எடுத்துக்காட்டு? ஓகேங்களா? ஊ அப்படின்ற சுட்டு சுட்டு எழுத்துக்கான எடுத்துக்காட்டு உது, உவன் ஆகிய சொற்கள். அடுத்ததா சுட்டு திரிபு. அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோம், அண்மை சுட்டு புற சேய்மை சுட்டு பார்த்தோம். அடுத்ததா பார்க்க போறது சுட்டி திரிபு. அது என்ன சுட்டு திரிபு அப்படின்னு பார்த்தோம்னா அம்மரம் இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுக்கள். ஏன்னா பாருங்க, ஆ இ இதை நீக்கிட்டாலும் என்ன பண்ணுது? பொருள் தருது. அப்படி பொருள் தந்தா அது என்ன? புறச்சுட்டு. ஓகேங்களா? புறச்சுட்டு என்பதை அறிவோம். இச்சொற்கள் அந்த மரம் இந்த மரம். ஓகேங்களா? அம்மரத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் டிஃபைன் பண்ணி எழுது அப்படின்னு சொன்னோம்னா அந்த மரம் அப்படின்னு எழுதுவோம். இவ்வீட இந்த வீடு அப்படின்னு எழுதுவோம். இப்படி இந்த சொற்களை இப்படி நம்ம மாத்தி எழுதுறோம்னா, ஓகேங்களா, அதாவது திரிந்து அம்மரம் என்பது அந்த மரம் என்றும் இவ்வீடு என்பது இந்த வீடு அப்படின்னு திரிந்து வழங்குறதால ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்த என்று வழங்குகின்றன. அவ்வீடு இம்மரம், ஓகேங்களா, அல்லது அம்மரம் இவ்வீடு அப்படின்றது அம்மரம் அந்த மரம் இந்த வீடு அப்படின்னு வழங்குறது. அதாவது ஆன்ற எழுத்து அந்த அப்படின்னு திரிவு அடைகிறது, மாற்றம் அடைகிறது. அதே மாதிரி ஈ அப்படின்ற எழுத்து இந்த அப்படின்னு மாற்றம் அடைகிறது. இப்படி மாற்றம் அடைகிறது திரி திரிந்து வழங்குறது தான் என்னன்னா சுட்டி திரிவு. ஒன்றும் இல்லை, அம்மரத்தை அந்த மரம், இம்மரத்தை இந்த வீடு, ஓகேங்களா, இம்மரத்தை இந்த மரம் அப்படின்னு நம்ம மாற்றி வழங்குறது, திரிந்து வழங்குறது தான் என்னன்னா சுட்டி திரிவு. சிம்பிளா அம்மரத்தை அந்த மரம், இம்மரத்தை இந்த மரம் அப்படின்னு நம்ம வழங்குறது தான் சுட்டி திரிவு. ஓகேங்களா? இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டி திரிவு. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, வினா எழுத்துக்கள். இவ்வளோ நேரம் சுட்டு எழுத்தை பார்த்துட்டோம். ஓகேங்களா? திரும்ப ஒரு ரிவிஷன் போட்டுடலாங்களா? சுட்டு எழுத்துனா என்னது? ஏதோ ஒரு விஷயத்தை சுட்டி காட்ட வர எழுத்து சுட்டு எழுத்து. சுட்டு எழுத்து என்னன்னா ஆ இ உ. இதுல உ என்பது தற்கால வழக்கத்துல இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு ரெண்டு சுட்டை சொல்லுவோம். அகச்சுட்டுனா அந்த சுட்டு எழுத்தை நீக்கிட்டாலும் பொருள் தரலை அப்படின்னா அகச்சுட்டு. அதுவே சுட்டு எழுத்தை நீக்கினாலும் பொருள் தந்தால் அது புறச்சுட்டு. பக்கத்தில் இருக்கிறவற்றை, ஓகேங்களா, அருகில் உள்ளவற்றை குறிப்பதற்கு அண்மை சுட்டு. ஓகேங்களா? அண்மை சுட்டிற்குரிய எழுத்து ஈ. அடுத்ததா தொலைவில் உள்ளவற்றை குறிப்பதற்கு செய்மை சுட்டு அப்படின்னு சொல்றோம். செய்மை சுட்டிற்குரிய எழுத்து எதுனா ஆ. ஓகேங்களா? அருகில் உள்ளவற்றிற்கும் பக்கத்தில் உள்ளவற்றிற்கும், ஓகேங்களா, சாரி அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை குறிப்பதற்கு ஊ என்ற எழுத்தை அக்காலத்தில் சுட்டாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது ஊ என்பது பயன்படுத்தப்படுவதில்லை. அடுத்ததா சுட்டி திரிவு. சுட்டி திரிவுனா என்னது? அம்மரம் இம்மரம் அப்படின்றத நம்ம அந்த மரம் இந்த மரம் அப்படின்னு ஆ இ அப்படின்ற எழுத்து அந்த இந்த அப்படின்னு திரிந்து திரிந்து, ஓகேங்களா, அதாவது மாற்றம் அடைந்து வழங்குவதுதான் சுட்டி திரிவு அப்படின்னு சொல்றோம். சுட்டு திரிவுன்னு சொல்றோம். இதுதான் சுட்டு எழுத்துக்கள் கான்செப்ட். அடுத்ததா பார்க்க போறது வினா எழுத்துக்கள். அடுத்ததா பார்க்க போற தலைப்பு வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என்று பெயர். சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் சொல்லின் இறுதியில் இடம்பெறும். மொத்தமா வினா எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்தோம்னா சில எழுத்துக்கள் என்னன்னா வினா பொருளை எழுப்பும், கேள்வியை எழுப்பும். அப்படிப்பட்ட எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். தமிழ்ல ஏ யா ஆ ஓ ஏ மொத்தமா ஐந்து எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் இருக்கு. வினா எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. அதுல நீங்க இந்த ஆர்டர் வைஸ் படிச்சுக்கோங்க. ஏ யா, ஓகேங்களா, ஏ யா, ஓகேங்களா. அடுத்ததா ஆ உ, அடுத்ததா ஏ. ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ யா ஆ ஓ ஏ. இந்த ஆர்டர் வைஸ் அப்படியே படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஏ யா அப்படின்ற எழுத்து சொல்லோட முதலில் வரும். ஓகேங்களா, மொழியோடைய முதலில் வந்து வினா பொருளை எழுப்பும். எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, எங்கு, யாருக்கு. இதுல ஏ அப்படின்ற எழுத்து தான் என்னன்னு பார்த்தோம்னா வினா பொருளை எழுப்புது. ஏவை எடுத்துட்டோம்னா இங்கு, ருக்கு அப்படின்ற பொருள்ல தான் வரும். ஓகேங்களா? ஆனால் சொல்லே முழுமை பெறாது. அதுவே பாருங்க, ஏ போட்டோம்னா இந்த இடத்துல ஏவும் யாவும் போட்டோம்னா சொல்லோட முதல்ல இந்த ஏவையும் யாவையும் சேர்த்தோம்னா என்ன ஆகுதுன்னு பார்த்தோம்னா வினா பொருளை எழுப்புது. அதனால மொழியின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எது எது அப்படின்னு கூட கேள்விகள் வரலாம், வந்திருக்கு இதற்கு முன்னாடியும். சரிங்களா? மொழியின் முதலில் வரும் வினா எழுத்து நம்ம இதற்கு முன்னாடி பார்த்தோம். மொழி இதற்கு இன்னொரு பொருள் என்னன்னா சொல். அதாவது சொல்லுடைய முதலில் வரும் வினா எழுத்து என்னென்னு பார்த்தோம்னா ஏ யா.
மொழியின் இறுதியில் வரும் வினா எழுத்து என்னென்னு பார்த்தோன்னா ஆ ஓ. எக்ஸாம்பிள் பாருங்க, பேசலாமா சவுண்டு எதில் முடியுது பாருங்க, ஆ. தெரியுமோ ஓல முடியுதுங்களா சவுண்டு. ஸோ பெரிய ஆ பெரிய ஓ ஞாபகம் வச்சுக்கணும். பெரிய ஆ நெடில் ஆ நெடில் ஓ ஓகேங்களா, சொல்லோட இறுதியில் வர வினா எழுத்து. அடுத்ததா பாருங்க, மொழியோடைய முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுன்னு பார்த்தோம்னா ஏ, நெடில் ஏ. நம்ம குறில் ஏவை எதற்கு பார்த்தோம்? சொல்லோட முதலில் வர வினா எழுத்து. அதுவே நெடில் ஏ, ஏ பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தோம்னா முதலிலும் வரும் இறுதியிலும் வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, ஏ ஓகேங்களா, ஏன் ஓகேங்களா, ஏ முன்னாடி வந்துருச்சுங்களா. அடுத்து பாருங்க, நீதானே சொல்லும்போது பாருங்க நீதானே சவுண்டு ஏல முடியுதுங்களா, நீதானே. ஸோ மொழியோடைய சொல்லுடைய முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுனா ஏ. திரும்ப ரிவைஸ் பண்ணிடலாங்களா? மொத்தமா வினா எழுத்துக்கள் எத்தனை பார்த்தோம், ஐந்து எழுத்துக்கள். ஏ யா ஆ ஓ ஏ. இதுல ஏ யா அப்படின்ற எழுத்து என்னன்னு பார்த்தோம்னா சொல்லுடைய மொழியோடைய முதலில் வரும் வினா எழுத்து. அதுவே ஆவும் ஓவும் மொழியுடைய இடையில் வரும் வினா எழுத்துக்கள், சாரி இறுதியில் வர வினா எழுத்துக்கள் ஆ ஓ. அதுவே மொழியுடைய முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுனா ஒரே எழுத்து தான் ஏ. மொத்தமா ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்கு. சரிங்களா? அடுத்து பாருங்க, நம்ம எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டு அப்படின்னு பிரிச்சோமோ சுட்டு எழுத்த, அதே மாதிரி வினா எழுத்தையும் அகவினா புறவினா அப்படின்னு பிரிக்க போறோம். அதே கான்செப்ட் தான். அகவினா அப்படின்னா என்னன்னா இருக்கிற வினா எழுத்தை நீக்கிட்டா பொருள் தரலனா அது அகவினா. சரிங்களா? பாருங்க, எது யார் ஏன் இந்த சொல்லெல்லாம் எடுத்துப்போம். ஏவை நானு ஏன்றது வினா எழுத்துங்களா, ஸோ இதை நான் நீக்கிறேன். யா என்பது வினா எழுத்து, ஏ என்பது வினா எழுத்து. இந்த வினா எழுத்தை எல்லாம் நான் நீக்கிட்டேன். நீக்கிட்டா எனக்கு பாருங்க வெறும் தூ இருக்கு, இரு இருக்கு, இன்னு இருக்கு. இதெல்லாம் பொருள் தருதா? இல்லை. நம்ம எப்படி அங்கே அகச்சுட்டு பார்த்தோமோ அந்த சுட்டு எழுத்தை நீக்கினால் அந்த சொல்லு பொருள் தராதோ அதே மாதிரி அகவினாவும் சேம் கான்செப்ட் தான். அந்த வினா எழுத்தை நீக்கிட்டா அந்த சொல் பொருள் தராது. அப்படிப்பட்ட எழுத்துக்கள் தான் என்னன்னா, அப்படிப்பட்ட சொல் தான் என்னன்னு பார்த்தோம்னா அகவினா சொற்கள். ஓகேங்களா? அதாவது அந்த வினா எழுத்தை நீக்கிட்டா பொருள் தராது. இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா எனப்படும். அப்படியே பாருங்க, புறவினா. அவனா வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ ஓ நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அவனா ஆள முடியுதுங்களா, வருவானோ சவுண்டு தான். ஓகேங்களா? ஓ ஓல முடியுதுங்களா. இப்படி இந்த வினா எழுத்தெல்லாம் நீக்கிடுறாங்க. ஓகேங்களா? இந்த வினா எழுத்தை நீக்கிறோம். நீக்கிட்டா என்ன வரும் பாருங்க, அவனா அதுல அவன் அப்படின்னு மாறிடும். அடுத்ததா வருவானோ, ஓகேங்களா, வருவானோ அல்லது வருவான் அப்படின்னு மாறிடும். இந்த வினா எழுத்தை நான் நீக்கிறேன், ஓவை நீக்கிறேன். நீக்கிட்டா என்ன வருது பாருங்க, வருவான் அப்படின்னு மாறிடும்.
வருவானோ சவுண்டு. ஓகேங்களா? அவனோ, இதுல நான் ஓவை நீக்கிட்டா அவன் அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? அடுத்ததா வருவானோ, இதுல ஓவை நீக்கிறேன் நான். ஓகேங்களா? அவனால ஆள ஆவை நீக்கிறேன், வருவானோல ஓவை நீக்கிறேன். இது ரெண்டும் நீக்கிட்டேன்னா எனக்கு அவன் வருவான் அப்படின்னு பொருள் வருது. ஓகேங்களா? இப்படி அந்த வினா எழுத்தை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தருவது புறவினா. அங்க நம்ம பார்த்த அதே கான்செப்ட் தான். அகச்சுட்டு புறச்சுட்டு அதே கான்செப்ட் தான், அகவினா புறவினா. இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே இருந்து வினா பொருட்களை தருவது புறவினா எனப்படும். ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, சரியான விடை. ஓகேங்களா? இதுல இருந்து கேள்விகள் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் இருந்தாலும் பார்த்துக்கோங்க. என் வீடு ஓகேங்களா அங்கே உள்ளது. தம்பி இங்கே வா. நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. யார் அவர் தெரியுமா? ஓகேங்களா? அடுத்ததா உன் வீடு எங்கே உள்ளது. ஓகேங்களா? ரொம்ப நார்மலான சில கேள்விகள் தான். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது கான்செப்டை மட்டும் நல்லா ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிட்டு நீங்களே கண்ணாடி பார்த்து ஒரு டைம் சொல்லிக்கோங்க. ஓகேங்களா? மறக்கவே மறக்காது இந்த கான்செப்ட். எப்போ உங்களை தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட உங்களால் சொல்ல முடியும். சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு தலைப்பில் நம்ம இணை எழுத்துக்கள் பார்த்தாச்சு, சுட்டு எழுத்து வினா எழுத்தும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம மயங்கொலி பார்க்க போகிறோம். மயங்கொலி எழுத்துக்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பார்க்கவே. ஓகேங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மயங்கொலியை பார்க்கலாம். இந்த வீடியோ சார்ந்த ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம அடுத்தடுத்த தலைப்புகளில் இருக்கிற இலக்கண பகுதிகளை பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? நன்றி.